அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு அஷ்டமி. இந்த அஷ்டமி தேய்பிரையில் நாம் வழிபாடு செய்யும்போது நமக்கு கடன்கள் மிகவும் வெகு விரைவில் அடையும். அதே வளர்பிறையில் நாம் வந்து வழிபாடு செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் என்பது அதிகரிக்கும். பைரவர் வழிபாடு உடனுக்குடனே நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். இந்த பைரவ வழிபாட்டை பற்றி நாம் வந்து ஒவ்வொரு அஷ்டமியும் வந்து பார்த்துட்ருக்குறோம். போன அஷ்டமி புதாஷ்டமி என்று வந்தது, அதாவது புதன்கிழமை அஷ்டமி வந்தது. அந்த மாதிரி வரும்போது அலபிய யோகம். இன்றைய தினம் வியாழக்கிழமையோடு சேர்ந்த அஷ்டமி. இந்த அஷ்டமியில் நாம் என்ன பூஜைகள் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக அஷ்டமி அப்படின்னா எட்டு அப்படின்னு அர்த்தம். திதிகளில் எட்டாவது திதி. மகாலட்சுமி தாயாருக்கும் இந்த திதி வந்து ரொம்பவே முக்கியமானது. அஷ்டலக்ஷ்மிகளின் அனுகிரகத்தை பெறுவதற்கு அஷ்டமி என்பது ரொம்பவே சிறப்பாக நமக்கு வேலை செய்யும். முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கு எப்படி இன்றைய தினம் பூஜை செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஏன் குறிப்பாக மகாலட்சுமி பூஜையை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வியாழக்கிழமை இது வந்து குருவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக இந்த குருவாரத்தில் வடநாட்டவர்கள் வந்து லக்ஷ்மி வாரம் அப்படின்னே சொல்லுவாங்க. நாம் வந்து எப்படி வெள்ளிக்கிழமை வீட்டில் வந்து ஒட்டடையெல்லாம் அடிக்க மாட்டோம், வீட்டை வந்து அதாவது பழைய குப்பைகளெல்லாம் இருந்தால் அதெல்லாம் எடுத்தெல்லாம் வெளியில் போட மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி அவங்க வந்து வியாழக்கிழமையை லக்ஷ்மி வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒட்டடை அடிப்பதோ, வீட்டில் இருக்கின்ற குப்பைகளை வெளியில் போடுவதோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. இதனால் நமக்கு என்ன தெரியுது? வியாழக்கிழமை வந்து லக்ஷ்மி வாரம் அப்படின்றது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மார்கசிரிஷ மகாலட்சுமி பூஜையும் வியாழக்கிழமையில தான் நாம் செய்வோம். அந்த விதத்தில் அஷ்டமி வியாழக்கிழமை வருவது மகாலட்சுமி வழிபாட்டிற்கு வந்து சிறப்புடையதாக இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, எட்டு விதமான மலர்கள், ஒவ்வொரு ரகத்தில் ஒவ்வொரு மலர் இருந்தால் கூட போதும். எட்டு விதமான மலர்கள், அதாவது ஒவ்வொரு வகை. இப்போ வந்து செம்பருத்தி, அடுத்து வந்து மல்லி, முல்லை, இந்த மாதிரி எட்டு விதமான மலர்களை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி எட்டு நைவேத்தியங்கள் வச்சுக்கோங்க. எட்டு நைவேத்தியங்களா எப்படி நான் செய்வது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வெல்லம், சர்க்கரை, கற்கண்டு, முந்திரி, திராட்சை, இந்த மாதிரி பால், இந்த மாதிரி எட்டு வகையான நைவேத்தியங்களை தயார் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தாயார் படம் வச்சுட்டு மகாலட்சுமி ஸ்லோகங்கள் அல்லது கனகதரா ஸ்லோகத்தை வந்து சொல்லுங்கள். ஏன்னா குபேர வாரம் அப்படின்றதுனால லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யும்போது கனகதாரா ஸ்லோகத்தையும் சொல்லி பூஜை செய்வது சிறப்பு. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. கண்டிப்பாக குபேர பூஜையில் கனகதாரா ஸ்லோகம் படிக்கணும். இன்றைய தினம் அஷ்டமி வந்திருப்பதினால கனகதாரா ஸ்லோகம் சொல்லி அந்த பூக்களால் அர்ச்சனை செய்து இந்த எட்டு நைவேத்தியத்தையும் வச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. இதன் மூலமாக செல்வ வளம் அதிகரிக்கும். இது ஒரு வழிபாடு. அடுத்து அஷ்டமி வழிபாடு எப்பொழுதும் நாம் சொல்வதுதான். பாகற்காய் தீபம், அடுத்து வந்து பூசணிக்காய் வெண் பூசணி தீபம், தேங்காய் தீபம், இப்படியெல்லாம் நாம் ஏற்றுவோம். இதெல்லாம் நீங்கள் செய்து முடிச்சோம் உங்களுடைய கடன் அடையலை அப்படின்னா கருப்பு அகல் வந்து எங்கேயாவது தேடி பிடிச்சி வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அந்த கருப்பு அகலில் வந்து நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு அஷ்டமியும் கோவிலில் கொண்டு போயிட்டு வச்சுட்டு இதன் மூலமாக கடன்கள் அடையும். முப்பத்தி ஐந்து மிளகுகளை சிகப்பு துணியில் கட்டிட்டு இதில் வந்து போடுகின்ற எண்ணெய் வந்து வேப்ப எண்ணெயாக மட்டும்தான் இருக்கணும். அதனால் அந்த வேப்ப எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் வந்து பைரவர்கிட்ட மனசார வேண்டிக்கங்க. கால பைரவ அஷ்டகம் அப்படின்னு இருக்கும். இது வந்து கூகுள் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும், யூடியூப்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். படிக்க தெரிஞ்சால் நீங்கள் வந்து படிக்கலாம். நம்முடைய சேனல்லையே நம்ம வந்து இந்த பாட்டை வந்து சொல்லியிருக்கிறோம். அதனால் நீங்கள் அதையும் பார்த்து வந்து படிக்கலாம். அதை வந்து எட்டு முறை எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அந்த கால பைரவ அஷ்டகத்தை ஒவ்வொரு அஷ்டமி என்றும் எட்டு முறை படித்தாலே கண்டிப்பாக கடன்கள் வந்து குறையும். இப்படி அஷ்டமி என்று எட்டு முறை படிச்சுட்டு ஆரம்பம் செய்து தொடர்ந்து தினம் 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 ஒவ்வொரு முறையும் படிக்கணும். இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தால் கூட கடன்கள் சீக்கிரமாக அடையும். ஆக மகாலட்சுமி வழிபாட்டை நாம் அஷ்டமியான வியாழக்கிழமை ஏன் செய்யணும், அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு ரகசியம், கனகதாரா ஸ்லோகத்தை குபேர பூஜையில் நாம் வந்து சொல்ல வேண்டும் அப்படின்றதையும் நாம் பார்த்தோம். அடுத்து பைரவருக்கு உண்டான தீபங்கள் பார்த்தோம். அடுத்து பார்த்திங்கன்னா பைரவ அஷ்டகத்தை இன்றைய தினம் எட்டு முறை படிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு செய்தி மற்றும் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து படித்தால் எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் அது குறையும் அப்படின்றத பார்த்தோம். இந்த வழிபாடுகள் எல்லாமே ரொம்பவே சக்தி மிக்க வழிபாடுகள். இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யும்போது இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் இருக்கின்ற பிரச்சனை கடன். அந்த கடன் அடைவதற்கு இந்த ஒரு வழிபாடு சிறந்தது. உங்களால் எது செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்யுங்க. அடுத்து இன்னொரு வழிபாடையும் நான் சொல்கிறேன். இப்போ வந்து எட்டு அகல் எடுத்துக்கங்க. இதெல்லாமே கோவில் வழிபாடு தான், பைரவர் வழிபாடு. எட்டு அகல் எடுத்துக்கங்க. ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கங்க. எட்டு மிளகை வந்து நல்ல உருண்டையை கட்டிக்கோங்க. அந்த மாதிரி எட்டு மூட்டைகள் தயார் பண்ணி எட்டு தீபத்தில் வச்சுட்டு அதே மாதிரி வேப்ப எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றணும். இது வந்து எட்டு அஷ்டமிகள், வளர்பிறை மற்றும் தேய்பிறை. இந்த மாதிரி செய்தால் கூட கடன்கள் என்பது வெகு விரைவில் அடையும். இந்த ஆன்மீக வழிபாட்டில் நமக்கு தேவையானது பொறுமை, பக்தி. ஏன்னா இறைவன் கண்டிப்பாக நம்மை சோதிப்பார். அந்த சோதனை எல்லாத்தையும் நாம் தாங்கினாதான் நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சோதனை வருதே, நான் இது செய்ததுனால தான் எனக்கு இது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாம் நிறுத்தினோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய முட்டாள்தனம் தான். எவ்வளவு சோதனை வந்தாலும் நம்ம வந்து அந்த வழிபாடுகளை கைவிடாமல் தொடர்ந்து செய்யும்போது இறைவன் நம்மோடே இருந்து நம்மை வந்து ரட்சித்து காப்பாற்றி அருள் புரிவார். அதில் சந்தேகம் கிடையாது. இந்த எட்டு மிளகு தீப மூட்டை வழிபாட்டை எட்டு அஷ்டமிகள் வளர்பிறை தேய்பிறை செய்யுங்க. பெண்களுக்கு இடையூறுகள் வந்தால் அந்த அஷ்டமியை விட்டுட்டு மற்ற அஷ்டமிகளை வந்து நீங்கள் கணக்கில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் மற்றும் நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப வரலை அப்படின்னாலும் இந்த ஒரு வழிபாடு உங்களுக்கு உதவியாக இருக்கும். முடிந்தவர்கள் முடிந்த வழிபாட்டை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது ப்ரெஸ் பண்ணால் தான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த வீடியோவை ஒரு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த வீடியோக்களை வந்து ஷேர் பண்ணுறீங்க. அது வந்து யூடியூபினுடைய அல்காரிதம் நமக்கு வந்து காட்டுது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.